leo திரைப்படம், அந்த படத்தில் ஒரு பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தார் மன்சூர் அலிகான். அவர் பேசின ஒரு இன்டர்வியூ தற்பொழுது சர்ச்சையாக மாறி இருக்கு. சம்பந்தப்பட்டவர்களே ரிப்ளை கொடுக்கும் பொழுது சர்ச்சைக்கு உள்ளான நபராக மாறி இருக்காரு மன்சூர் அலிகான்.
வில்லன் நடிகர்கள் வந்து கதாநாயகிகளை ரேப் பண்ணுற மாதிரி படத்தில் காட்சிகள் இருக்கும். ஆனால் இன்றைக்கி சினிமாவே மாறிடுச்சு. ஸோ அப்படி சினிமா மாறிக்கிட்டு இருக்கும் பொழுது வில்லன்கள் மட்டும் அப்படியே தான் இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு ரேப் சீன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்லாம் பேசுறது இருக்குது பார்த்தீங்களா? சரி ரைட்டு, பேசிட்டாரு. அதை கூட கொஞ்சம் நாகரிகமாக வழக்கமாக வில்லன்களுக்கு தரப்படுகிற காட்சிகள் கூட அந்த படத்தில் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறாரு. குஷ்பு ரோஜாவெல்லாம் கட்டிலில் தூக்கி போட்டு அந்த மாதிரி த்ரிஷாவையும் தூக்கி போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்லாம் ஒரு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு நடிகையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவங்க அந்த இடத்துல இருந்தால் அவங்க எவ்வளவு அதை அருவருப்பாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்கிறார். அந்த விளக்கத்தில் கூட அவ்வளவு நக்கல் நையாண்டி. நியாயமாக என்ன சொல்லியிருக்கணும், நான் பேசுனதை அவங்க மனசு புண்பட்டுடுச்சு, நான் அந்த அர்த்தத்தில் பேசலை, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நான் சொன்னேன், ஒருவேளை அதை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களே என்னவோ தெரியல அப்படின்னு அதை சொல்கிறது தானே சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு மன்னிப்பு கேட்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா எந்த முன்னிபந்தனையும் இல்லாமல் நீங்கள் கேட்டுடணும், இல்லைன்னா வருத்தமாக தெரிவிச்சணும். இது ரெண்டும் இல்லாமல் மீண்டும் நான் பேசுனது சரிதான்ங்கிற அளவுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார் அவர். அதுதான் இன்னும் மேலும் பிரச்சனையாகுது. நான் நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கேங்க, அவர் இன்னொரு கூல் சுரேஷ், அவர்கிட்ட ஒரு அடிப்படை நாகரிகம் கூட கிடையாது. இப்போ இந்த யூடியூபர்ஸ் அவரை பேட்டி எடுக்க போகிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட அவர் நடந்துக்கிற விதமே ரொம்ப அநாகரிகமாக இருக்கும். ஒரு நாள் நான் ஒரு வீடியோ பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இத்தனைக்கும் அது வந்து ஒரு மிகப்பெரிய சேனல் இது. அவங்க போய் பேட்டி எடுக்கிறாங்க, சீ போ அப்படின்னு விரட்டுறாரு, போயா கொடுக்க முடியாது போயா அப்படின்றாரு. பின்னாடியே மைக்கு தூக்கிட்டு போய் கெஞ்சுறாங்க. அப்படி என்ன உங்களுக்கு வியூஸ் கேட்குது, அப்படி என்ன காசு கேட்குது, தூக்கி எறிஞ்சிட்டு போயான்ட்டு போக வேண்டியது தானே. அவர் இன்னும் 2 நாள் தாக்கு பிடிக்க முடியும். நான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படி சொல்ல இப்படி சொல்லுன்னு. ஆனால் நியாயமாக அவரை மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவாங்க. நிச்சயமாக அவர் மன்னிப்பு கேட்பார்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
leo திரைப்படம் பெரிய எதிர்பார்ப்பில் வந்துச்சு, வெற்றியும் அடைஞ்சது, சக்ஸஸ் மீட்லாம் நடத்தினாங்க. ஆனால் அந்த படத்தில் ஒரு பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தார் மன்சூர் அலிகான். அவர் பேசின ஒரு இன்டர்வியூ தற்பொழுது சர்ச்சையாக மாறி இருக்கு. நேரடியாக சம்மந்தப்பட்டவர்களே ரிப்ளை கொடுக்கும் பொழுது சர்ச்சைக்கு உள்ளான நபராக மாறி இருக்காரு மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகான் விவகாரம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீடியோ பதிவிட்டிருந்தீங்க. அவர் பேசியது ஆக்சுவலி என்ன பேசினார்? ஏன்னா கட் பண்ணி வீடியோக்கள் மாற்றி போட்டதாக ஒரு சைடு சொல்கிறாங்க. அவர் ரிப்ளை ஒன்று கொடுத்தாரு, அதுவும் சர்ச்சையாக மாறிட்டு இருக்கே சார்.
இல்லை, நிச்சயமாக தவறான இன்டர்வியூ தான் அது. அதாவது பொதுவாகவே வில்லன் நடிகர்கள் வந்து கதாநாயகிகளை ரேப் பண்ணுற மாதிரி படத்தில் காட்சிகள் இருக்கும். ஆனால் இன்றைக்கி சினிமாவே மாறிடுச்சு. அந்த டெம்ப்ளெட்டாக இருக்கிற அந்த ஃபார்முலாவே இன்றைக்கி மேக்ஸிமம் தவிர்த்துட்டு சில பேர் கமர்ஷியல் இயக்குநர்கள் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அந்த மாதிரி ஸ்டைலே இன்றைக்கி இல்லை. ஸோ அப்படி சினிமா மாறிக்கிட்டு இருக்கும் பொழுது வில்லன்கள் மட்டும் அப்படியே தான் இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு ரேப் சீன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்லாம் பேசுகிறது இருக்குது பார்த்தீங்களா? சரி ரைட்டு, பேசிட்டார். அதை கூட கொஞ்சம் நாகரிகமாக இந்த மாதிரி வந்து வழக்கமாக வில்லன்களுக்கு தரப்படுகிற காட்சிகள் கூட அந்த படத்தில் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறாரு. குஷ்பு ரோஜாவெல்லாம் கட்டிலில் தூக்கி போட்டு அந்த மாதிரி த்ரிஷாவையும் தூக்கி போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்லாம் அவர் சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு நடிகையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவங்க அந்த இடத்துல இருந்தால் அவங்க எவ்வளவு அதை அருவருப்பாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த மாதிரி தான் த்ரிஷா ஃபீல் பண்ணி இனிமேல் வந்து மன்சூர் அலிகான் படத்திலே நான் நடிக்க மாட்டேன், ரொம்ப அருவருப்பான பேச்சு இது, மனித குலத்தையே இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு பேச்சு பேசுகிறாரு அவர் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தொடர்ந்து அவங்க அவங்க வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்கிறார். அந்த விளக்கத்தில் கூட அவ்வளவு நக்கல் நையாண்டி. அவர் என்ன சொல்லணும், நியாயமாக என்ன சொல்லியிருக்கணும், நான் பேசுனதை அவங்க மனசு புண்பட்டுடுச்சு, நான் அந்த அர்த்தத்தில் பேசலை, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நான் சொன்னேன், ஒருவேளை அதை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களே என்னவோ தெரியல அப்படின்னு அதை சொல்கிறது தானே சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு அந்த கரெக்டாக அந்த குறிப்பிட்ட காட்சிகளை மட்டும் கட் பண்ணி அவங்கள்ட்ட போட்டு என் வளர்ச்சி பிடிக்காம இதை வர்ற தேர்தலில் ஒரு பெரிய கட்சியில் நிற்கிறாராம், அதில் வந்து நான் ஜெயிச்சிருவேன்னு நினச்சி பல பேர் சதி பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு எங்கெங்கேயோ டைவர்ட் பண்ணி போகிறாரு. மன்னிப்பு கேட்கணும்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா எந்த முன்னிபந்தனையும் இல்லாமல் நீங்கள் கேட்டுடணும், இல்லைன்னா வருத்தமாக தெரிவிச்சணும். இது ரெண்டும் இல்லாமல் மீண்டும் நான் பேசுனது சரிதான்ங்கிற அளவுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார் அவர். அதுதான் இன்னும் மேலும் பிரச்சனையாகுது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்தில் நிறைய பேர் அவர் மன்சூர் அலிகானுடைய பேச்சை கண்டிச்சிருக்கிறாங்க. நான் காலையில் கூட இந்த நடிகர் சங்கம் என்ன பண்ணிகிட்டு இருக்கு, ஏன் இப்படி வந்து அமைதியாக இருக்காங்க, ஒவ்வொரு முறையும் இந்த நடிகர்களுக்கு பிரச்சனை நடிகைகளுக்கு பிரச்சனை வரும்பொழுது இவங்க ஏன் வந்து அமைதியாக அதை வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நல்ல வேளை ஒரு மணி நேரத்தில் அவங்க ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்னென்னா, ஏன் மன்சூர் அலிகான் மீது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தடை விதிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஒருவேளை தடை விதித்தா அது நல்லாயிருக்கும். ஏன்னா பின்னாடி வர்றவங்க இந்த மாதிரி அதிக பிரசங்கித்தனமாக ஒரு நடிகையை பற்றி பேசுகிறவங்களுக்கு அது ஒரு பெரிய எச்சரிக்கையாக இருக்கும். நிச்சயமாக நடிகர் சங்கம் அதை செய்யணும்.
மன்சூர் அலிகானோட ஆட்டிடியூட் சார், பொதுவாக ரசிக்கும்படி அப்படி, ஐ மீன் அவர் ஒவ்வொரு ஆட்டிடியூட்டை பண்ணால் கூட அது ரசிக்கும்படியான ஒன்று, விளையாட்டுத்தனமாக பண்ணுறாரு அப்படின்னு தான் கடந்த காலங்களில் கடந்து போயிருக்காங்க. ஆனால் இப்போ அது எல்லாத்தையுமே ரிவைண்ட் பண்ணி இதுதான் சரியான சமயம் அப்படின்னு பேசுகிற ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கா?
நான் நீண்ட காலமாக சொல்லிகிட்டு இருக்கேங்க, அவர் இன்னொரு கூல் சுரேஷ், அவர்கிட்ட ஒரு அடிப்படை நாகரிகம் கூட கிடையாது அப்படின்னா நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னொன்று, இப்போ இந்த யூடியூபர்ஸ் அவரை பேட்டி எடுக்க போகிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட அவர் நடந்துக்கிற விதமே ரொம்ப அநாகரிகமாக இருக்கும். ஒரு நாள் நான் ஒரு வீடியோ பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இத்தனைக்கும் அது வந்து ஒரு மிகப்பெரிய சேனல் இது. அவங்க போய் பேட்டி எடுக்கிறாங்க, சீ போ அப்படின்னு விரட்டுறாரு. போயா கொடுக்க முடியாது போயா அப்படின்றாரு. பின்னாடியே மைக்கு தூக்கிட்டு போய் கெஞ்சுறாங்க. அப்படி என்ன உங்களுக்கு வியூஸ் கேட்குது, அப்படி என்ன காசு கேட்குது, தூக்கி எறிஞ்சிட்டு போயான்ட்டு போக வேண்டியது தானே. அதை செய்யாமல் இப்படி தொடர்ந்து இவங்கெல்லாம் போய் கெஞ்சும் பொழுது தான் இந்த மன்சூர் அலிகான் மாதிரியான ஆட்கள் ஓவராக பேச ஆரம்பிக்கிறாங்க.
அது அவர் தவிர்க்கணும். அது
ஓகே சார், பொதுவெளியில் நடக்கிற பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி மன்சூர் அலிகான் கடந்த காலங்களில் பேசியிருக்காரு, அதை மறுக்க முடியாது. இருப்பினும் அவர் சார்ந்த ஒரு பிரச்சனைங்கும் பொழுது அதை நழுவுறாரு. இதை எப்படி இப்போ அவர் அரசியல் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டாங்கங்க. இப்போ காலையிலேருந்து அவருக்கு வந்த எதிர்ப்புகளெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அவர் இன்னும் 2 நாள் தாக்கு பிடிக்க முடியும். நான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படி சொல்லு இப்படி சொல்லுன்னு. ஆனால் நியாயமாக அவரை மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவாங்க. நிச்சயமாக அவர் மன்னிப்பு கேட்பார். அது நடக்குமா இல்லையான்னு பாருங்கள்.
இப்போ ஏன்னா அவரோட மன்சூர் அலிகானுடைய ரசிகர் அப்படின்னு சொல்லி இந்த லோகேஷ் கனகராஜே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து த்ரிஷா கிட்ட அதுக்கு ரீட்வீட் பண்ணியிருந்தாங்க சார்.
ஆமாம்,
இப்போ விஜய் சாரும் இது சார்ந்து ஏதாவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நியாயமாக பேசணுங்க. இப்போ அவர் படத்தினுடைய ஹீரோயினுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கும்போது அவர் தானே முதல்ல குரல் கொடுக்கணும். இன்னொன்று, விஜய் மாதிரி பெரிய நடிகர்கள் குரல் கொடுக்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு பயம் ஒன்று வரும். நாளைக்கு வந்து நம்ம இவங்கெல்லாம் படத்துலேருந்து புறக்கணிச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிற ஒரு பயம் ஒன்று வரும். இந்த சினிமா வச்சு தானே அவங்க வாழ்க்கை இயங்கிட்டு இருக்கு. இப்போ நாளைக்கு தேர்தலில் போய் நிற்கிறாருன்னா ஏதோ விழுற கொஞ்சம் ஓட்டாவது இந்த சினிமாங்கிற ஒரு பேக்ரவுண்டை வச்சு தானே விழுது. வேற என்ன அவருக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது? இல்லை செக்கு இழுத்தாரா, ட்ரெயினில் படுத்து ட்ரெயின் மறியல் பண்ணாரா, ஜெயிலுக்கு போனாரா, அந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அவர் வந்து ஒரு சினிமா கவர்ச்சியை வச்சு வராரு, ஓட்டு கேட்குறாரு, ஏதோ ஓரளவுக்கு ஒரு ஓட்டை வாங்குறாரு. அதுதான் வந்து இதில் நம்ம பார்க்கணும். இன்னொன்று, மன்சூர் அலிகான் இன்றைக்கி நேற்று பேசல, ஆரம்பத்துலேருந்தே பேசிகிட்டு இருக்கார் பல வருடங்களாக. அவருடைய நீங்கள் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒன்று ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் இருக்கும், ரொம்ப ஓவராக பேசிகிட்டே இருப்பார். ஆனால் சில இடங்களில் அவர் சரியாக இருந்திருக்கார். இந்த நேரத்தில் நம்ம அதையும் சொல்லணும். ஏன்னா ஒரு புறம் நம்ம ஒரேடியாக அவரை வந்து திட்டினா கூட இன்னொரு புறம் அவர்கிட்ட பேசின சில நல்ல விஷயங்களையும் நம்ம எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து பிஜேபி தொடர்பாக அவர் வைக்கிற கருத்துக்கள், இந்த கவர்னர் மசோதாக்களை வந்து அப்படியே நிறுத்தி வச்சிருக்கும்போது அவர் சொன்ன கருத்துக்கள், அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கக்கூடிய கருத்துக்கள் தான். சில நேரங்களில் அவர் பேசுகிற அரசியல் வந்து நமக்கு பிடிக்கும். அதை தாண்டி நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு சினிமாக்காரனா ஒரு காமெடியனா அப்படி இருந்துட முடியாது இல்லை. நீங்கள் சினிமாவில் திரையில் என்ன வேணாலும் காமிங்க, வெளியில் வரும்பொழுது உங்களுக்குன்னு ஒரு தகுதி தராதரம் எல்லாமே இருக்கணும்ல. அதை தாண்டி அவர் போகிறது தான் பிரச்சனையாகுது.
இப்போ இந்த நேரத்தில் சார், அன்னைக்கு கூல் சுரேஷ் ஒரு பண்ணியிருந்தார் சார், அந்த ஒரு மேடையில் இசை வெளியீட்டில் மேடைன்னு நினைக்கிறேன் சார், அந்த மாலையை போட்டு அங்கருக்கு அது வந்து முகம் சுளிக்கும் விதமாக மாறி இருந்தது. அன்னைக்கு மன்சூர் அலிகான் மன்னிப்பு கேட்டிருந்தார். ஆனால் அடுத்தவருக்காக மன்னிப்பு கேட்ட மன்சூர் அலிகான் தான் செய்ததை ஒத்துக்கவும் மாற்றாரு, மன்னிப்பும் கேட்க மாட்டாரு, நழுவுறாரு அப்படின்னு இப்போ ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
அன்னைக்கு நடந்ததே வேறு. அன்னைக்கு அங்கே இருந்த பத்திரிகையாளர்கள் வந்து பல பேர் கூல் சுரேஷை அடிக்கவே போயிட்டாங்க, என்ன அவ்வளோ அநாகரிகமாக ஒரு வேலை பண்ணியிருக்க அப்படின்னு. அந்த சுச்சுவேஷனில் மன்சூர் அலிகான் அப்புறம் தான் அவருக்கு புரியுது, அடடா இவன் பண்ணது இவ்வளோ பெரிய தப்பு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து கொஞ்சம் அப்படியே கூலாகிற மாதிரி பேசுகிறாரு, வருத்தம் தெரிவிக்கிறார். அன்னைக்கு பத்திரிகையாளர்களும் இந்த கேமராமேன்களும் அவ்வளோ தூரம் வந்து ஃபோர்ஸாக அந்த விஷயத்தை கையில் எடுக்கலைன்னா மன்சூர் அலிகான் கூல் சுரேஷை நல்லா தட்டி கொடுத்துட்டு தான் கிளம்பியிருப்பார். அது கிட்டத்தட்ட சேம் மென்டாலிட்டி தான் ரெண்டு பேருக்கும். இவர் இன்னொரு கூல் சுரேஷ்னு நான் தொடர்ந்து பல பல இன்டர்வியூவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே, இப்போ மன்சூர் அலிகான் பெண்கள் குறித்து சர்ச்சையாக பேசின விஷயம் தற்பொழுது. ஆனால் இதற்கு முன்பும் இது போன்ற சர்ச்சைகள் அவர் கடந்த காலங்களில் சிக்கி சிறைக்கு சென்ற அனுபவம் கூட இருக்குன்னு சில செய்திகள் வருது. அது உண்மையா சார்?
இல்லை, பல வருஷங்களுக்கு முன்னாடி அவர்கிட்ட சினேகான்னு ஒரு பெண் ஒர்க் பண்ணாங்க. அவங்களோட அவருக்கு ஒரு ராங் கனெக்ஷன் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அன்றைக்கி பல தகவல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பெண்ணே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, என்ன வந்து ஒரு பாலியல் ரீதியாக துன்புறுத்துறாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதற்கப்புறம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. அப்புறம் ரொம்ப காலம் அந்த வழக்கு இருந்துச்சு. அது ஒரு அப்போல்லாம் நிறையா இன்டர்வியூ கொடுத்துருந்தார், நான் கூட போய் இன்டர்வியூ எடுத்திருக்கேன். அப்போ வந்து சினேகாவுக்கு ஆதரவாக தான் எல்லா பத்திரிகையாளர்களும் பேசினாங்க. உங்கள் மேலே தவறு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் மீது சார்ஜ் வச்சாங்க. ஆனால் அந்த கேஸ்லேருந்து அவர் வெளியில் வந்தார். அவர் மேலே குற்றம் இல்லைங்கிற மாதிரி அதுக்கப்புறம் தீர்ப்பு வந்துச்சு. இன்றைக்கி அது என்னாச்சுன்னு தெரில. அந்த சினேகாவுக்கு அவர் ஏதாவது காம்பன்சேஷன் கொடுத்தாரா என்னங்கிறதெல்லாம் நமக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை. பட் அன்றைக்கி ஒரு பெரிய சர்ச்சை இருந்துச்சு.
கடந்த காலங்களையும் மன்சூர் அலிகான் மீது போன்ற சர்ச்சைகள் தொடர்ந்துகிட்டு தான் இருந்திருக்கு.
ஆமாம்,
அது கேப்டன் கூட ஒரு வார்னிங் பண்ணதா ஒரு சம்பவம் இருக்கே, அது மாதிரி தான் சம்பவம் நடந்ததா சார்?
இல்லை அவர் நிறையா அதுமாரி நடந்திருக்கு. அது பர்டிகுலராக சொல்லும்படியாக எனக்கு ஒன்றும் ஞாபகத்தில் இல்லை. ஆனால் அவர் கொடுத்த இன்டர்வியூ ஒன்று ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. என்னென்னா, இப்போ ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லி ஒரு மாதிரி பரபரப்பு கிளம்பிட்டு இருந்த டைம், ரொம்ப முன்னாடி இந்த பாட்ஷா சமயத்தில். அப்போ வந்து ஒரு முடியை கோதுகிறவனெல்லாம் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரஜினி என்ன பண்ணார், மன்சூர் அலிகானை வீட்டுக்கு வர வச்சு அவரை ரொம்ப கட்டி பிடித்து அன்பெல்லாம் செலுத்தி அவருடைய படத்தில் ஒரு பெரிய கேரக்டர் கொடுத்து அவர் நினச்சி பார்க்காத ஒரு சம்பளத்தை கொடுத்து அவர் வாயை அடைச்சிட்டார். அதற்கப்புறம் ரஜினியை வந்து அவர் பெருசாக விமர்சிச்சு தான் நமக்கு தெரியல. அப்புறம் ரொம்ப காலம் கழித்து இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். மறுபடியும் ஒரு கேரக்டர் கொடுத்தா அமைதியாயிருவார். இப்போ இது மாதிரிலாம் பேசுகிறதே ஒரு கேரக்டர் வாங்குறதுக்கு தானே. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், விஜய் மாதிரி பெரிய ஹீரோக்கள் பேசணும், அப்போ தான் இவங்கெல்லாம் பயப்படுவாங்க.
ஓகே, பெரிய.